Nanjil Land Promoters. நமக்கு ஒரு இடமும் வீடும் விற்பனை வந்துருக்கு. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா கருங்கல் பக்கம் மூசாரி மெயின் ரோடு பாதை. மெயின் ரோடுனா மெயின் ரோட்டில் சப் ரோடு, காங்கிரீட் ரோடு, பெரிய ரோடு. நமக்கு அதில் வந்து ஒரு 5.5 சென்ட் இடமும் ஒரு வீடும். வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த வீடு. வீடு ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், பக்காவாக இருக்கும். பெரிய 2 கேட்டு போட்டிருக்காங்க. வீட்டுக்கு முன்பக்கம் ரொம்ப ஸ்பேஸு. இன்டர்லாக் போட்டுட்ருக்காங்க பாருங்கள், இன்டர்லாக் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு கார் போர்ச் இருக்குது, பெரிய வண்டி வரைக்கும் விடலாம். வீடு மொத்தம் சுற்றி இன்டர்லாக் தான் போட்டிருக்காங்க. பெரிய வண்டி உள்ள கார் போர்ச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம் ஒரு 4 அடி கேப் இடம். வீட்டுக்கு பின்பக்கமும் நல்ல இட வசதி இருக்குது. ஒரு 15-18 அடி வீதிக்கு நல்ல இட வசதி இருக்குது பின்பக்கம். மதில் சுவரெல்லாம் எல்லாம் நம்மளோட தான். வெளியிலே ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. வெளியில் சுற்றி எல்லா இடமும் இன்டர்லாக் தான். சிங்கிள் ஃப்ளோர் வீடு, அதனால் ஷேர் கேஸ் வந்து வெளியில் விடி இருக்குது. வீட்டு உள் பக்கமும் எல்லாம் கிரானைட்டு தர போட்டிருக்காங்க. நல்ல ஒரு சிட் அவுட்டு, பெரிய சிட் அவுட்டு. அப்புறம் ஒரு பெரிய ஹாலு. வீட்டில் 2 ரூம் தான் உண்டு. இது ஒரு ரூமு, ஒரு பெரிய காமன் பாத்ரூம். இது ஒரு ரூம் சைஸ், ரெண்டுமே பெரிய ரூம் சைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன், பெரிய கிச்சன். நல்ல தண்ணி வசதி உண்டு. இதில் மெயின் ரோட்டுக்கு போனோன்னா உங்களுக்கு ஒரு 200 முதல் 250 மீட்டர் போனால் போதும். இது ரெண்டு மெயின் ரோட்டு போகும். எல்லா இடம் வீடுகள் தான் இருக்குது. சுற்றி எல்லா இடம் வீடுகள் தான் இருக்குது. எப்பொழுதுமே ஒரு பரபரப்பாட்டே இருக்கக்கூடிய இடம். இந்த 5.5 சென்ட் இடத்துக்கும் கிட்டத்தட்ட 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு. வீட்டுக்கு அவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 40 லட்ச ரூபா கேட்குறாங்க. ரேட்டு நேராக வந்து பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணியும் கொடுப்பாங்க. தேவைப்படுவார் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.